SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவாக தேர்வு நெருங்கும் டைம் நெருங்கும் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயம் ஒரு தைரியம் கலந்து ஒரு விஷயம் வரும். பயம் எப்போ அதிகமாக இருக்குமா இல்லை தைரியம் அதிகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு காரணம் நிறை குறைன்னு ஒன்று சொல்லுவாங்க. நல்ல நிறைவாக படித்தா தைரியம் அதிகமாக இருக்கும், குறைவாக படித்தா பயம் தான் அதிகமாக இருக்கும். இல்லை சார் படித்தனால தான் எனக்கு பயமாகவே இருக்குது, கிடையவே கிடையாது. நல்லா படிச்சிருந்தீங்கன்னா தைரியம் தான் அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு திருக்குறள் பற்றி நல்லா படிச்சிருக்கீங்கன்னா அதில் கேட்டால் தப்பே பண்ண மாட்டேன்னு தைரியமாக எக்ஸாம் ஹாலுக்கு போவீங்க. அது மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு தலைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லா தலைப்புலையுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தைரியமாக எக்ஸாம் ஹாலுக்கு போகலாம். அப்போ தைரியத்தை அதிகப்படுத்துறதுக்கான வழியை தான் நம்ம யோசிக்கணும். இப்போ நீங்கள் சயின்ஸ் இப்போ படிக்கலை, இப்போ வரைக்கும் நீங்கள் படிக்கலை, அப்போ பயம் வந்து உங்களுக்கு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். சோசியல் நல்லா படிச்சிருப்பீங்க, தமிழ் நல்லா படிச்சிருப்பீங்க, மேக்ஸ் நல்லா படிச்சிருப்பீங்க, பட் சயின்ஸ் மட்டும் படிக்கலை. அப்போ அந்த பயம் வந்து பின்னாடி வந்துக்கிட்டே இருந்து இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்ச தைரியத்தையும் அது என்ன பண்ணும்னா பாதிப்பு ஏற்படுத்தும். அதுதான் பிரச்சனை இங்கே. அப்போ என்னென்னா அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் படித்தாலும் தப்பு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் படித்தாலும் தப்பு, செவன்ட்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் படித்தாலும் தப்பு. முழுமையாக படிக்கணும். அப்போ என்னென்னா கடைசி நேரத்தில் முழுமையாக படிக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு எக்ஸாம் இருக்குது பத்து நாளைக்கு முன்னாடி, ஆனால் எக்ஸாமுக்கு ஒரு முப்பது நாளைக்கு முன்னாடி இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா படிச்சிருப்போம், ஏதாவது ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் விட்டுருப்போம். உதாரணத்திற்கு இப்போ ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்காங்க, ஆன்ஷன் மிடிலா ப்ளஸ் ஒனில் போய் ரீட் பண்ணாமல் இருப்போம். சிக்ஸ்த்தில் நல்லா படிச்சிருப்போம், ஏதோ ப்ளஸ் ஒனில் குறிப்பிட்டதை ரீட் பண்ணாமல் இருப்போம். ஒரு ப்ளஸ் டூ ஒரு ஐஎன்எம்மா ஒரு ப்ளஸ் டூ ஐஎன்எம்மில் ஏதாவது ஒரு முக்கியமான இயர்ஸை பார்க்காம இருப்போம். ஒரு கான்ஸ்டியூஷனாக ப்ளஸ் டூ புக்கில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கூட்டாட்சி, அந்த மத்திய மாநில அரசுகளை பற்றி ஏதாவது ஒரு ஆர்டிக்கல் ஏதாவது ஒரு விஷயத்தை லைட்டாக பார்க்காம இருப்போம். பெருசாலாம் இல்லை, டென்த்தில் நல்லா படிச்சிருப்போம், இங்கே டென்த்தில் நல்லா படிச்சிருப்போம், சிக்ஸ்த்து நல்லா படிச்சிருப்போம், செவன்த்து நல்லா படிச்சிருப்போம், அங்கேயும் படிச்சிருப்போம், ஏதாவது லைட்டாக பார்க்காம இருந்திருப்போம். சயின்ஸாக நைன்த்து டென்த்து போதுமானது, எயித்து நைன்த்து டென்த்து, அதில் நைன்த்து டென்த்தில் நம்ம அங்கங்கே ஏதாவது லைட்டாக படிச்சிருப்போம், பட் முழுமையாக படிச்சிருக்க மாட்டோம். அப்போ அதை கொஞ்சம் நல்லா படிக்கணும். மேக்ஸா எல்லா டாப்பிக்கும் பார்த்துருப்போம், ஒரு நாலு டாபிக் பெண்டிங் வச்சுருப்போம், அந்த நாலு டாபிக் என்னங்கிறத பார்த்துடணும். ஸோ இந்த மாதிரி பயத்தை போக்குறதுக்கான வழி என்னென்னா இருக்கக்கூடிய நாட்கள் நல்லா தேர்ட்டி டேஸ் கிட்டே இருக்குது ரைட்டாக. இருக்கக்கூடிய நாட்களில் எது நம்ம தொடலை, எது நம்ம படிக்கலை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இப்போ படித்த ஏரியாவே திரும்ப படிக்கிறது ஞாபகப்படுத்துறது ஒரு பார்ட் தான். சார் ஃபுல்லாக படிச்சுட்டு போயெல்லாம் அவங்க ப்ரெசன்டேஷன் பண்ண முடியாது சார். ஃபுல்லாக படிச்சுட்டு போனால் தான் நல்லா ப்ரெசென்ட் பண்ண முடியும். எக்ஸாம் ஹாலுக்கு தைரியமாக உள்ளே போவீங்க, ஒரு பயமே இருக்காது. ஏன்னா பயம் வந்து உங்களை என்ன பண்ணும், எக்ஸாம் ஹாலில் பதட்டத்தில் தேவையில்லாத ஒரு இப்போ கொஸ்டின்ஸ் ரீட் பண்ணும்போது தேவையில்லாத மனநிலை வரும், டக்குன்னு அவசரத்தில் தப்பாக அடிச்சிருவோம். அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து உண்டாகும். அதனால் முன்கூட்டியே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எந்த விஷயத்தை நீங்கள் லிஸ்ட் அவுட் போடுங்க, நீங்கள் உட்காந்து ஒரு லிஸ்ட் அவுட் போடுங்க ரைட்டா. இந்தந்த விஷயத்தை நம்ம வந்து ஜஸ்ட்டு வாட்ச் தான் விட்டுருக்கோம், அதை மனசில் பதியலை அப்படின்னா புரியுது உங்களுக்கு? வாசிக்கு வாட்ச் விட்டு வாட்ச் விட்டு போனால் பயந்தான் உண்டாகும். அதை மனசில் பதிய வச்சோமா இல்லையா அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் போடுங்க. அந்த லிஸ்ட் அவுட் போட்டால் மிஞ்சி போனால் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது ரைட்டா. ஜஸ்ட் ரீட் பண்ணியிருப்போம், அதை மைண்டில் ஏற்றாமல் வந்திருப்போம். அப்படி இருக்கிற பர்சன்டேஜ் இப்போ உதாரணமாக தமிழ் டென்த்து கூட எடுத்துக்காங்களேன், டென்த்தில் போகிறீங்க, இப்போ உதாரணத்துக்கு டென்த்தில் போயிட்டு ஒரு ஒரு இலக்கியம் சார்ந்து ஒரு விஷயம், ஒரு கம்பராமாயணமோ ஏதோ ஒன்று நைன்த்து டென்த்தில் போனீங்கன்னா இப்போ கம்பராமாயணம் இருக்கும். அந்த கம்பராமாயணம் சார்ந்து அதில் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை எனக்கு, நான் படிச்சிருக்கேன் ஓகே தான், கொஸ்டின் வந்து அடிச்சிருவேன், இருந்தாலும் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது, ஒரு முறை ரீட் பண்ணிக்கலாமா, அதுலேருந்து கொஸ்டின் கேட்டால் நம்ம அடிச்சிருவோமா, அந்த பாடல் வரியில் கொடுத்து அண்டர்லைன் பண்ணி இந்த கேரக்டர் யாருன்னா சொல்லிடுவோமா அப்படிங்கிறத ஒரு சின்ன நம்மளை நம்ம மனசை நம்ம கேட்டுக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. இப்போ இலக்கணம் எடுத்துக்காங்க, வினா விடை இதெல்லாம் நம்ம தப்பு பண்ணுவோமானா தப்பு பண்ண மாட்டோம். ரொம்ப ஈஸியானது வினா விடை சார்பெழுத்துக்கள் இதெல்லாம் ஈஸியானது. அப்போ ஈஸியானதை போய் நம்ம திரும்ப திரும்ப படிச்சுட்டு உட்காருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஈஸியானது ஈஸியானது தான். அப்போ பிரித்து எழுதுகன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஸ்பாட்டில் அடிக்கக்கூடிய டாபிக் தான். எப்படி வந்தாலும் கான்செப்ட் பிரித்தால் பொருள் தர வேண்டும்ங்கிற ஒரு இலக்கண விதிப்படி எது பிரித்தாலும் பிரிச்சுருவோம். அப்போ எங்கே நமக்கு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது, இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ தமிழில் தொடாமல் இருப்பீங்க, லாஸ்ட்டில் பார்த்துக்கலான் இருப்பீங்க. அது லாஸ்ட்டில் பார்த்துக்கலாங்கிறதுக்கு முன்கூட்டி தொட்டுருங்க சார், முன்கூட்டி தொடணும் சார், இருக்கிற ஷெடியூல் படியே கரெக்டாக ஓடிக்கிட்டே இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மணி நேரத்தை செலவழிங்க, உங்கள் பயம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், தைரியம் கூடிக்கிட்டே இருக்கும். தைரியம் கூடுனா எக்ஸாம் ஹாலில் உட்கார்ற ஸ்டைலே வேறு. எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு ஆன்சர் அடிக்கும்போதே டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் நினச்ச மாதிரி ஆன்சர் அடிப்பீங்க. நீங்கள் தமிழை வந்து ஒன்றே கால் மணி நேரத்தில் முடிச்சிருவீங்க, தொண்ணூற்றி ஏழு கொஸ்டின் கிட்ட கரெக்டாக போட்டிருப்பீங்க. எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். நீங்கள் படித்தது எல்லாமே, அதாவது என்னென்னா இங்கே இங்கே ஏதாவது இந்த பாட்டை பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் கடைசி நேரத்தில் பார்க்காம போய் அங்கே போயிட்டு அஞ்சு கொஸ்டின் பத்து கொஸ்டின் விட்டுட்டு வருத்தத்தோட ஜிகே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்லி எந்தெந்த ஏரியா வீக்கு எந்தெந்த ஏரியா ஸ்ட்ராங்கு. ஸ்ட்ராங்குன்னு எடுத்துக்கிட்டால் தமிழில் நீங்கள் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. எங்கனுக்குள்ளே வீக்காக இருக்கீங்கன்னா அதிகபட்சம் அஞ்சு பர்சன்டேஜ் தான் வீக்காக இருப்பீங்க. அந்த ஏரியா மட்டும் முன்கூட்டி பார்த்துருவோம், ரெண்டு முறை கூட பார்த்துருவோம், ஏன் புரியல அந்த விஷயம் நமக்கு அப்படின்னு பார்த்து முன்கூட்டியே அந்த பயத்தை போக்குறதுக்கான வழியை பார்த்துக்காங்க. இப்போ செய்யக்கூடிய வேலை அது. இப்போ இடையில வந்து என்ன தான் அட்டவணை போடாலும் என்ன தான் நம்ம படித்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தனியாக போய் இது இது ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணி படிக்கிற டாபிக் கிடையாது. ஏன்னா அவருக்கு வீக்னஸ் வேறு இருக்கும், உங்களுக்கு வீக்னஸ் வேறு இருக்கும். எல்லாருக்குமே ஒரு சில பேருக்கு இலக்கியம் நல்லா புரிஞ்சிடும், இலக்கணத்தில் ஜஸ்ட் ஒரு நாலு ஒரு ஏதாவது ஒரு சின்ன கான்செப்ட், இப்போ எதுகை மோனையப்பு கூட ஒரு சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம், அந்த தொடை விகற்பங்கள் கூட டக்குன்னு புரியாமல் இருக்கலாம். அப்போ அதை மட்டும் போய் ஸ்பெஷலாக எடுத்து இது என்ன, இது ஏன் மைண்டில் இடிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டில் இடிக்கும், ஒரு விஷயத்தை தொடலைன்னா மைண்டில் இடிச்சுக்கிட்டே இருக்கும். அமிலம் காரம் உப்புங்கிறது ஈஸி தான், அமிலம் காரம் உப்பு சொல்லும்போது ஈஸி தான். அப்போ அங்கே போகும்போது அங்கே கொஸ்டின் கேட்கும்போது டக்குன்னு அடிக்கணும். அப்போது ஒன்ஸ் ஒரு முறை வாட்ச் விடுறதை விட அதை ஒரு நல்ல மனசில் ஏற்றிட்டிங்கன்னா அகைன் திரும்ப எக்ஸாம் போகிறதுக்கு அந்த பத்து நாளைக்கு முன்னாடி இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமாக போவீங்க. அமிலம் காரம் உப்புல கேட்டால் ஒரு கொஸ்டின் அடிக்கிறோம்டா, கண்டிப்பாக அடிக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இப்படி தைரியமாக போகிறது எப்படி இருக்கும்? ஸோ அதற்கான வழியை பாருங்கள். ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க. நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சிலபஸில் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட அதை லைட்டாக வாட்ச் விட்டுருப்போம், மனசில் பதியாமல் இருந்திருக்கும். அதை மனசில் பதிய வைக்கிறதுக்கான வேலையை பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான். அடிப்படை ஆறு டு பத்து ஒழுங்காக படித்த நீங்கள், தமிழாக இருக்கட்டும் சோசியலாக இருக்கட்டும், அடிப்படை ஆறு டு பத்து ஒழுங்காக படித்த நீங்கள் அங்கே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சைடில் லைட்டாக முக்கியமான கண்டென்ட்டை படிக்கிறது பெரிய கஷ்டமே இருக்காது.
பெரிய கஷ்டமே இருக்காது. பக்கங்கள் தான் அதிகம் இருக்கும், தகவல் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள், பக்கங்கள் அதிகமாக இருக்கும், தகவல் கம்மியாக இருக்கும், தகவல் ஏற்கனவே படித்ததாக இருக்கும். இப்போ சிக்ஸ்த்து புக்கில் ஒருத்தர் மராத்தியரோ குப்தர்களோ சிக்ஸ்த்து செவன்த்தில் படித்த ஒருத்தருக்கு ப்ளஸ் ஒனில் போகும்போது கஷ்டமாகவே இருக்காது. ரொம்ப ப்ளஸ் ஒனில் ஈஸியாக தான் இருக்கும். பட் எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு மூணு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை மட்டும் நம்ம ஹைலைட் பண்ணி தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவாங்க? ஸோ பயமும் தைரியமும் கலந்து போக வேணாம். தைரியத்தோட எக்ஸாம் ஹாலுக்கு போங்க. அது மட்டுமே உங்களுக்கு வெற்றியை உறுதி செய்யும். எக்ஸாம் ஹாலில் நீங்கள் உட்காரும்போதே இந்த வட்டம் உறுதிடா நான் இந்த எக்ஸாம் போகும்போது சொல்லுவாங்கல்ல எல்லோரும், இந்த வட்டம் கன்ஃபார்ம் சார் நான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்போ சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி எல்லா ஏரியாவும் நான் அதை பார்த்துட்டேன், இது பார்த்துட்டியாப்பா, ஆ அது பார்த்துட்டேன் சார், ஏ அளவியலில் டூ டி எது கேட்டாலும் அடிச்சிருவியா, ஆ அது அது ஓகே சார், எல்லா ஃபார்முலா தெரியும் சார். அளவியலில் த்ரீ டி கேட்டால் ஆ அந்த ஃபார்முலா ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிட்டேன் சார். எப்பயா மனப்பாடம் பண்ணேன்? நேற்று காலைல உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் எடுத்து அது என்ன ஃபார்முலா, அந்த ஃபார்முலா ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிட்டேன், ஒர்க் அவுட் பண்ணி விட்டுருவேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ரைட்டுப்பா, தனி வெட்டி கூட்டு வெட்டி ஆ தெரியும் சார், எல்லாம் தெரியும் சார், ஓகே சார், இது பார்த்துட்டு இது பார்த்துட்டேன் ரைட்டு அப்படிங்கிற போது எப்படி இருக்கும்? இப்படி கேட்கும்போது அது பார்த்துட்டேன் சார், ஆ இந்த இது ஏய் இது படிச்சிட்டியாப்பா இல்லையாப்பா, உள்ளாட்சி அரசாங்கம் ப்ளஸ் ஒன்லேயும் ஒரு ஒரு ரீட் பண்ணிக்கப்பா, நைன்த்து மட்டும் போதாதுப்பா, ரெண்டுலேயும் பார்த்துட்டேன் சார், ஓகே சார், நான் கிளியர் சார் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருக்கும்? அப்போ அந்த எந்தெந்த இடத்துல விடுபட்டுருக்குமோ அந்தந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், பயத்தை போக்குறதுக்கு பார்க்கணும். அதை மட்டும் மறந்துடாங்க. தைரியமாக எக்ஸாம் ஹாலுக்கு போனோம்னா இதை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் முடியும். இது மொதல் நாள் கொடுத்து நான் மொதல் நாள் எக்ஸாம் போகிறதுக்கு மொதல் நாள் தைரியமாக போங்கன்னு சொல்கிறனால தைரியமாக போனால் நெஞ்ச நிமித்தி எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டா அடிச்சிடலாமா? அந்த தைரியம் வேறு, மன தைரியம் வேறு. நம்ம நல்லா படிச்சிருந்து அந்த தைரியமாக எக்ஸாம் ஒரே அட்டம்ப்ட்டு அப்படியே க்ளீனாக போகணும், எல்லாமே தெரியுது. அடிச்சுட்டு வந்து வீட்டில் ஒன்றுமே இல்லை, ஆன்சர் கீ பார்க்கறதுக்கு முன்னாடி சொல்லிடணும். இதில் வேணால் செக் பண்ணி பாருங்கள், தமிழில் தொண்ணூற்றி ஏழுக்கு மேலே இருக்குது, ஜிகே அடித்து நொறுக்கியாச்சு. ஒரு கொ எனக்கு தெரிஞ்சு எந்த தப்பும் நான் பண்ணலை. சயின்ஸு சூப்பராக நான் பண்ணியிருக்கேன், மேக்ஸும் சூப்பராக பண்ணியிருக்கேன். ஆன்சர் கீ நம்ம என்ன இன்னொருத்தரை கொடுத்து செக் பண்ணி பாரு, இந்த வட்டம் போஸ்டிங் கன்ஃபார்ம் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பேச நிம்மதியாக தூங்கிடணும். புரியுதா உங்களுக்கு? எக்ஸாம் ஹால் முடிச்சு வந்த உடனே அப்போ அப்படி ஒரு தைரியத்தோடு போனோம்னா இந்த ஸ்கில்லை நம்ம வளர்த்துக்கணும். எங்கே சின்ன சின்ன குறைகள் இருக்கோ அதுதான். நம்ம ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாம் எழுதும்போது நமக்கு ஏன் அந்த பத்து மார்க் அஞ்சு மார்க்கு நம்ம கேப்பில் அங்கே விடுபடுறோம்னா, ஏதோ ஒரு ஏரியா கவர் பண்ணாமல் போகிறனால மட்டும்தான் நம்ம விடாமல் நம்ம அந்த அந்த பகுதியில் மார்க் எடுக்காமல் போகிறோம். இப்போ தமிழில் எண்பதே எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, சில பேர் எண்பத்தஞ்சு எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிற காரணம் என்ன, ஏதோ ஒரு பகுதியை அரையும் குறையுமா பார்த்துட்டு போகிறனால மட்டும்தான். அப்போ எண்பத்தஞ்சு எடுத்து வேஸ்ட்டு தானே, நூறுக்கு எண்பத்தஞ்சு எடுத்து வேஸ்ட்டு தானே. அது ஏன் நம்மளால் தொண்ணூற்றி ஏழுக்கு மேலே அடிக்க முடியலை? உறுதிப்படுத்தப்பட்ட கொஸ்டின், புக்கில் இருந்து வர கொஸ்டின், டைரக்ட் கொஸ்டின், ஏற்கனவே பார்த்த கொஸ்டின், நல்லா தெரிஞ்ச கொஸ்டின். அப்படி பார்த்தா அதிகமான சிலபஸ் படி பார்த்தீங்கன்னா பெருசாக புக்கில் வந்து கம்மியாக தான் இருக்குது, எங்கேயும் மிஸ் ஆகாது நமக்கு. அப்படிங்கிற போது நம்ம ஏன் தப்பு பண்ணுறோம்? அப்போ நம்ம மீது தானே தப்பு இருக்குது, ரைட். ஸோ அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டால் சிறந்த மாதமாக இந்த மே மாதம் அமையும். ஸோ தைரியமாக படிங்க, வாழ்த்துக்கள். எக்ஸாம் ஹாலுக்கு தைரியமாக போங்க. Thank you, thank you to all, thank you.